நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா தரமான இரண்டு மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். இரண்டு மாடுமே நல்ல கறவை திறனில் பட்ஜெட் விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் முதலாக பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி மாடுங்க. கலர் வந்து பார்த்திங்கன்னா ரத்த சவலையில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடு. பல் வந்து பார்த்திங்கன்னா ஆறு பல் போட்டிருக்குதுங்க. ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. தலை ஈத்து ஒரு கன்று தான் போட்டிருக்குது. இப்போ போட போகிற கன்று ரெண்டாவது கன்றுங்க. கிளிக்கும் டைப் நல்ல ஒரு அழகான மாடாகவே இருக்குதுங்க. நல்ல சைஸு, நல்ல கலருங்க. வயலில் குறைஞ்ச ஒரு அஞ்சாறு ஈத்து வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. நல்ல மடி இருக்குதுங்க. இன்னும் கன்று போட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி வைக்கும். நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. தெளிவான மாடாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்திலே பத்து லிட்டர் கறவை கேரண்டியாக கறந்த மாடு பத்து பன்னெண்டு வரைக்குமே கறந்துச்சு. அதே கறவை திறனை இந்த ஈத்திலே எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் ஏழு ஆறு பதிமூணு வரைக்குமே கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா அந்த தரத்தாங்க இருக்குது. எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து லிட்டர் கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா கறவை குறையாமல் கறக்கக்கூடிய மாடுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஜெர்சியில் ஒரு பக்காவான மாடாக இருக்கணும், ஒரு மீடியமான மாடாக வேணும், ஒரு பட்ஜெட் விலையில் வேணும், ஒரு பத்து பன்னெண்டு லிட்டர் கறவை திறனில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். சுழிலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கை வச்சே வந்து பார்த்தீங்கன்னா காமிச்சிருப்பாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. காரி சட்டையில் நல்ல முகலட்சணமான மாடு. பல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லு தலையீத்து மாடுங்க. ரெண்டு பல்லு தலையீத்துக்கே நல்ல சைஸில் நல்ல பெருங்கூட்டு வர்க்கத்தில் இருக்குதுங்க. இன்னும் பல்லு சேரும்போதெல்லாம் இன்னும் நல்லா பெருவிட்டாக வரும். கறவை திறனும் அதிக கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. தெளிவான மாடாக இருக்குதுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இன்னும் கன்றினை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்திலே வந்து பார்த்திங்கன்னா மாடு கன்று ஈன்றுங்க. மடி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எடுத்துருச்சு. இன்னும் ஒரு வாரம் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா மடி வைக்கும். தலையீத்திலே டீசெண்டான கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் கேரண்டியாக ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை திறன் எதிர்பார்க்கலாங்க. தலையீத்து மாட்டை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தை ரகத்தை வந்து ஒரு கறவை திறன் சொல்கிறோம். அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என்ன பண்ணால் வந்து பார்த்திங்கன்னா கறக்கலாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்துலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கிழமையும் தாங்கக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தமான மாடு. சுழி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோலேயே வந்து கை வச்சே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே காமிச்சிருப்பாங்க.
ஒரு பட்ஜெட் வெளியில் ஒரு மாடு வேணும், தலையீத்தில் வேணும், தலையீத்தில் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு லிட்டர் கறக்கிற மாதிரி வேணும், நல்ல சைஸில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. தேவையானவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. இந்த இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் என்ன சொல்லுவாங்க அதுதான் நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.